தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள். பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். நம் வாழ்வில் வந்துதித்த சுதந்திரமே, பாரினில் பட்டொளி வீசும் கொடி அழகே, எந்நாளும் தேசம் இது நேசமே. தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள். பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். அந்நியர் ஆட்சி செய்த கோலம் என்ன, அடிமைத்தனம் கற்றுத்தந்த பாடம் என்ன? சுதந்திரம் வேட்கையோடு தேடி வந்தோம். தாய்நாடு என்பதில் நாம் பெருமை கொள்வோம். வெண் சிறையில் வீழ்ந்து மடிந்து விடுதலை வாழ்வாக்கினோம். செக்கடியில் நொந்து வெற்றி இன்பத்தை நாம் பெற்றோம். அகிம்சையால் கிடைத்தது வரமே வரமே, தியாகத்தால் கிடைத்தது தவமே தவமே. எந்நாளுமே தேசம் இது நேசமே. தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள். பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். நம் வாழ்வில் வந்துதித்த சுதந்திரமே, பாரினில் பட்டொளி வீசும் கொடி அழகே, எந்நாளும் தேசம் இது நேசமே. தாய்நாட்டு மக்களுக்கு இன்றுதான் நல்ல நாள். பாரினில் வெற்றி மனம் கொண்ட நாள் நல்ல நாள். ஆ- ஆழி.